السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. عن عبد الله الزبير بن العوام رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا أن يأخذ أحدكم حبله ثم يأتي الجبل فيأتي بحزمة من حطب على ظهره فيبيعها فيكف الله بها وجهه خير له من أن يسأل الناس آتوه أو منعوه. رواه البخاري. உலகத்திலே வாழும் காலம் நம்மால் இயன்ற அளவுக்கு உழைக்க வேண்டும், பாடுபட வேண்டும், உயர்வு பெற வேண்டும், பொருளாதாரத்தை ஈட்டிக்கொண்டே இருக்க வேண்டும், சுய சம்பாத்தியத்தில் ஈடுபட வேண்டும். பிறரை நாம் நம்பி வாழக்கூடாது, பிறரை எதிர்பார்த்து வாழக்கூடாது, கையேந்தி வாழக்கூடாது என்பதை நம்முடைய மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது, தெளிவுபடுத்துகிறது. சுய சம்பாத்தியத்தின் மூலமாக நாம் உணவு உண்ணுவது, பிறரிடத்திலே யாசகம் கேட்பதிலிருந்து பேணுதலாக வாழ்வது, அதே சமயத்திலே பிறருக்கு வழங்கி வாழ்வது, இந்த விஷயம் நம்முடைய மார்க்கத்திலே வரவேற்கத்தக்க விஷயம். நாம் வாசித்த ஹதீஸ், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு பேசுகிறார், உங்களில் ஒருவர் பெரிய அளவுக்கு சம்பாதிக்க அவரிடத்தில் வழி இல்லை, பொருளாதாரத்தை ஈட்ட அவரிடத்தில் மார்க்கம் இல்லை என்றால் குறைந்தபட்சம் தம்முடைய வீட்டில் உள்ள கயிறை எடுத்துக்கொள்ளட்டும், மலைக்கு செல்லட்டும், அங்கே விறகு வெட்டட்டும், விறகு கட்டோடு அவர் ஊருக்குள்ளே வந்து விற்கட்டும், அதன் மூலமாக பொருளீட்டி தம்முடைய அந்த தன்மானத்தை காத்து கொண்டார் என்றால் அது அவருக்கு மிக மேலானது என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை விட மேலானது மக்களிடத்திலே போய் நான் கஷ்டப்படுகிறேன், சிரமப்படுகிறேன், என்னுடைய பிள்ளைகளெல்லாம் சிரமப்படுகிறார்கள், எனக்கு குமர்காரியம் இருக்கிறது, எங்கள் வீட்டிலே நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் கேட்டு வாங்குவதை விட, அப்படி கேட்கிற போது ஒன்று அந்த மக்கள் கொடுக்கவும் செய்வார்கள், கொடுக்காமலும் போவார்கள். இதை விட எது மிக சிறந்தது என்று கேட்டால், கயிற்றை எடுத்துக்கொண்டு மலைக்கு சென்று விறகை கட்டிக்கொண்டு ஊருக்குள்ளே வந்து விற்று அதன் மூலமாக செல்வத்தை ஈட்டி வாழ்வது எவ்வளவோ மேலானது, மரியாதைக்குரியது, கௌரவமானது என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு உதாரணத்திற்கு சொன்னார்கள், முடிந்த அளவுக்கு உங்களுடைய கைகளால் நீங்கள் சம்பாதித்து வாழுங்கள் என்பதை ஒரு உதாரணத்திற்காக சொன்னார்கள். மே மாதம் மே தினம் கொண்டாடி இருக்கிறார்கள் தொழிலாளிகள் எனும்போது இந்த மே மாதம் முழுக்க அந்த உழைப்பின் உயர்வு பற்றி, மகிமை பற்றி தான் பேசப்பட்டு கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம்.
நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ரமதான் பயானிலே பேசிக்கொண்டிருந்தோம். அவர் ஒரு மாமன்னராக இருந்தார்கள். மாமன்னர் என்னும்போது என்ன பிரச்சனை? ஒரு முதல்வர், ஒரு பிரதமர், ஒரு ராஷ்டிரபதி, ஒரு மந்திரி, இவர்களுக்கெல்லாம் எவ்வளவு பணிகள் கிடைக்கிறது, சேலரிகள் கிடைக்கிறது. ஆனால் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மாமன்னராக இருந்தபோதும் கூட அரசாங்க கஜானாவிலிருந்து அவர் ஊதியம் பெறவில்லை. மாறாக தம்முடைய கையினால் அந்த இரும்பு கவசங்கள் செய்து அதை விற்று அவர்கள் தாங்களும் உண்டார்கள், குடும்பத்திற்கு உண்ண கொடுத்தார்கள், மக்களுக்கு அவர்கள் தான தர்மங்கள் வழங்கினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஒரு மன்னர் அப்படி என்றால் நம் போன்ற மக்கள் எந்த அளவுக்கு நாம் சுய சம்பாத்தியத்திற்கு அமல எதிகி என்று சொல்வார்கள், கஸ்ப எதிகி என்று சொல்வார்கள், ஈடுபடுவது மிக முக்கியம். சொல்லப்போனால் இறை தூதர்கள், எண்ணற்ற இறை தூதர்கள் அவனியிலே தோன்றிருக்கிறார்கள். ஒவ்வொரு இறை தூதரும் ஒவ்வொரு தொழிலை செய்திருக்கிறார்கள். அல்லாஹுடைய புறத்திலிருந்து வந்தவர்கள் அல்லாஹ் பொறுப்பேற்றிருப்பானா இல்லையா? அவர் தீர்க்கதரிசிகளாயிற்று, இறை தூதர்களாயிற்று, அல்லாஹ் கொடுக்க வேண்டியதானே. என் சார்பிலே உங்களை நான் நபியாக ஆக்கியிருக்கிறேன், தூதராக ஆக்கியிருக்கிறேன் என்று சொல்லி அல்லாவே படி அளந்திருக்கலாமே. அப்படி அவர்கள் செய்யவில்லை. அந்த இறை தூதர்களுக்கு அவர்கள் மூலமாக அல்லாஹ் நமக்கு போதித்த ஒரு விஷயம், நீங்கள் இறை தூதராக இருந்தாலும் கூட உழைத்து சம்பாதித்து சாப்பிட வேண்டும் என்பதுதான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தச்சராக இருந்திருக்கிறார்கள். தச்சு தொழில் என்பது அது கேவலமான ஒரு தொழில் கிடையாது. கான ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் நஜ்ஜாரா, நஜ்ஜார் என்றால் ஒரு தச்சர். விவசாயிகள் இருந்திருக்கிறார்கள், இறை தூதர்களில் விவசாயிகள் இருந்திருக்கிறார்கள், வியாபாரிகள் இருந்திருக்கிறார்கள். அதே போன்று ஆட்டுப்பண்ணை வைத்து தங்களுடைய பிழைப்பை நடத்தியிருக்கிறார்கள். ஆட்டுப்பண்ணை வைத்து பிழைப்பை நடத்திய இறை தூதர்கள் அநேகமானவர்கள். ஷொய்ப் அலைஹிஸ்ஸலாம் போன்றவர்கள்லாம் மிகப்பெரிய ஆட்டுப்பண்ணை வைத்திருந்தார்கள். அதில் மிகப்பெரிய பரக்கத்து இருக்கிறது. நாம் இன்றைக்கும் பார்க்கிறோம், தமிழ்நாட்டிலே பல இடங்களிலே பார்க்கிறோம். அக்கம் பக்கத்து கிராமங்களுக்கு நாம் சென்றோம் என்றால் ஒரு ஆடு என்ன விலை கொடுத்து வாங்குகிறோம் யோசித்து பாருங்கள் அருமை சகோதரர்கள். வீட்டில் 2 ஆடு 3 ஆடுகள் தான் வளர்த்து கொண்டிருப்பார்கள். ஒரு ஆட்டின் விலை என்ன? குறிப்பாக அந்த ஈதுல் அதுஹா, அந்த தியாக திருநாள் வருகிற போது அந்த ஆட்டின் விலை எவ்வளவு ஏறுகிறது. அந்த மக்கள் என்ன ஏழை மக்களா? ஒரு ஆட்டை 10,000 ரூபாய் 12,000 ரூபாய் அவர்கள் விற்கிறார்கள் என்றால் அவர்கள் ஏழை மக்களா? அந்த ஆட்டிலே அல்லாஹ் அவ்வளோ பெரிய பரக்கத்து வைத்திருக்கிறான் ஆட்டு பண்ணையிலே. அதனால நிறைய பேர் நம்முடைய முஸ்லீம்மார்களே என்ன செய்கிறார்கள், ஆட்டு பண்ணைகள் வைத்திருக்கிறார்கள். இது இறை தூதர்களுடைய முன்மாதிரி அருமை சகோதரர்கள். இறை தூதர்கள் ஆட்டு பண்ணைகள் வைத்து அதிலே நல்ல ஒரு பரக்கத்தான சம்பாத்தியத்தில் ஈடுபட்டிருக்கிறார். எந்த ஒரு நபியாக இருந்தாலும் அவர்கள் ஆடு மேய்த்தே தவிர இல்லை என்று ஒரு ஹதீஸ் வருது. மாமின் நபியின் இல்லா வகதர் அல் ஹனம என்று. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆடு மேய்த்திருக்கிறார்.
ஆட்டு பண்ணை வைத்திருக்கவில்லை. மூசா நபி அலைஹிஸ்ஸலாமுடைய மாமனார் ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் ஆட்டு பண்ணை. அந்த ஆடுகளை மேய்த்தவர் மூசா அலைஹிஸ்ஸலாம். மருமகன் ஆடு மேய்க்கிறார். தன்னுடைய இரண்டு மகளில் ஒரு பெண்ணை ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா நபிக்கு திருமணம் முடித்து தருவதாக சொன்னார்கள். எப்போது என் பெண்ணை நான் தருவேன் என்றால் 7-8 ஆண்டுகள் என் ஆட்டு பண்ணையிலே நீங்கள் ஆடு மேய்க்க வேண்டும் என்று சொன்னார். அதே போன்று அவர்களெல்லாம் குரானில் உள்ள ஒரு வரலாறுகளைத்தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதே போன்று அவர்கள் ஆடுகள் மேய்த்து அதற்கு பின்பு தம்முடைய மாமனாருடைய நல்ல மதிப்பை பெற்று பின்புதான் அன்னை சஃபூரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, மூசாவா சஃபூரா என்று நாம் திருமண மேடையில் துவா ஓதுகிறோம் அல்லவா, அந்த சஃபூரா அம்மையார் அவர்களை அவர்கள் திருமணம் முடித்தார்கள். அருமை சகோதரர்கள், இறை தூதர்கள் இப்படி சுய சம்பாத்தியத்தில் ஈடுபடுகிறார்கள் என்றால் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கிறோம், ஆளாக்குகிறோம், அவர்கள் மீது நாம் செல்லம் காட்டுகிறோம், உரிமை காட்டுகிறோம். ஆனால் அதே சமயத்தில் பிள்ளைகள், நிறைய வீட்டு பிள்ளைகள் சோம்பேறிகளாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் உழைப்பை கற்றுக் கொடுக்க வேண்டும், சம்பாத்தியத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். நம்மிடத்தில் செல்வம் இருக்கலாம், செல்வாக்கு இருக்கலாம், ஆனால் எல்லா வேலைகளையுமே நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடாது, பெற்றோரை பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. பெற்றோரை பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தினால் பிள்ளைகள் பக்கத்திலே உள்ள ஒரு டம்ளரை கூட எடுத்து அடுத்த இடத்துல வைப்பதற்கு யோசிக்கிறார்கள். காலாகாலமும் இறுதி மூச்சு வரை பெற்றோர் தான் உழைக்கின்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். பிள்ளைகள் நம்மோடு வளர்கிற போதே அந்த பிள்ளைகளுக்கு நாம் உழைப்பை கற்றுக் கொடுக்க வேண்டும், அவரிடத்தில் வேலை வாங்க வேண்டும், வேலை பழக்க வேண்டும், நம் உடன் வைத்து வேலை பழக்க வேண்டும். அப்போதான் அவர்கள் கற்றுக்கொள்வார்கள், நம்முடைய சிரமங்களை அவர்கள் உணர்வார்கள். பிற்காலத்தில் அவர்கள் உழைப்பாளிகளாக இருப்பார்கள், தங்களுடைய பிள்ளைகளுக்கு உழைப்பை கற்றுக் கொடுப்பார்கள். இல்லை, என்னுடைய பிள்ளைக்கு ஏதாவது வேலை சொன்னால் அவன் தாறுமாறாக ஏதாவது செய்து விடுகிறான், அதனால்தான் அந்த வேலையை நானே பார்த்து கொள்கிறேன் என்று பெற்றோர் சொல்வது அது நல்ல விஷயம் அல்ல. அப்படித்தான் தாறுமாறாகத்தான் செய்வார்கள். அதற்கு பின்னால் நாம் அவர்களுக்கு எது சரியோ அதை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். நம் பிள்ளைகள் உணவு உண்ணுகிறார்கள், உணவை சிந்தி சிந்தி தான் சாப்பிடுவார்கள். நாம் உணவு ஊட்டுகிறோம், அது குழந்தை பிள்ளை, கடைசி வரை 10 வயசு 12 வயசு ஆகிற வரையும் உணவை ஊட்டி கொண்டிருக்க முடியுமா? அப்போதே நாம் என்ன செய்ய வேண்டும்? இப்படித்தான் சாப்பிட வேண்டும், அப்படித்தான் சாப்பிட வேண்டும் என்று நாம் பழக்கப்படுத்தினால் அவர்களுக்கு பழக்கம் வந்து விடுகிறது. எனவே பிள்ளைகளுடைய உழைப்பிலே சற்று முன் பின் இருந்தாலும் கூட நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுடைய அந்த குறைகளை, தவறுகளை பண்பாட்டோடு அவர்களுக்கு மென்மையான முறையிலே அவர்களுக்கு உணர்த்தி அவர்களை உழைப்பாளிகளாக ஆக்க வேண்டும். பல ஊருக்காரர்கள், குறிப்பாக திண்டுக்கல் அருகே இருக்கக்கூடிய பிரபல்யமான பள்ளப்பட்டி மக்கள் தங்களுடைய பிள்ளைகளை அப்படித்தான் வளர்க்கிறார்கள், ஆளாக்குறார்கள். அதன் காரணமாக பெற்றோர் இறந்து விட்டாலும் கூட அந்த பிள்ளைகள் தங்களுடைய தொழிலை கையில் எடுத்து அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு தொழில் பண்ணுவதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே தான் அருமை சகோதரர்களே, நாம் உழைக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கும் உழைப்பை கற்றுக் கொடுக்க வேண்டும். சோம்பேறிகளாக நாம் வாழக்கூடாது. இயன்ற மட்டும் நம்முடைய இறுதி காலம் வரை அந்த சுய சம்பாத்தியத்திலே ஈடுபட்டு ஹலாலான செல்வத்தை நாம் ஈட்டி நாம் வாழ்ந்தோம் என்றால் அதுதான் அல்லாஹ் ரசூலுக்கு பிரியமான ஒரு விஷயமாக இருக்கிறது என்கிற அந்த பாடத்தை நாம் இந்த உபதேசம் மூலமாக கற்றுக்கொள்கிறோம். வாழ்க்கையில கடைபிடிக்க அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.